பனிக்கால துளசி பராமரிப்பு இனி ரொம்பவே ஈஸி, வாங்க பார்க்கலாம். குளிர் நிறைந்த ஒரு உறை பனி காலத்தில் செடிகளை முறையாக பராமரிக்கலைன்னு சொன்னால் அவை வந்து பட்டு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு இல்லையா? இந்த சூழலில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து முன்கூட்டியே எடுக்க வேண்டியது அவசியம். வீட்டில் வந்து பலரும் பார்த்தீங்கன்னா செடிகளை வளர்த்து வந்தாலும் பெரும்பாலானோர் வந்து துளசி செடியை வளர்ப்பதில் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். ஏனென்று சொன்னால் இறை வழிபாட்டிலும் சரி, மூலிகை மருத்துவத்திலும் சரி துளசி செடி வந்து முக்கிய பங்காற்றுகிறது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா துளசி செடி பனியில இருந்து பாதுகாக்க ஒரு சில எளிய வழிமுறைகளை பின்பற்றினாலே போதுமானது. போதுமான சூரிய ஒளி. துளசி செடி வந்து சூரிய ஒளியில நன்றாக செழித்து வளரும் தன்மை கொண்டது. ஒரு நாளைக்கு ஆறு முதல் எட்டு மணி நேரம் வரை சூரிய ஒளியில இருந்தால் துளசி செடியின் வளர்ச்சி நன்றாக இருக்கும். குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா வெப்பத்தின் தன்மை குறைவாக இருக்கிறதால போதிய சூரிய ஒளி வந்து கிடைக்காமல் போகலாம். இந்த மாதிரியான நேரங்களை தான் செயற்கை ஒளியை வந்து பயன்படுத்துவது பனியில இருந்து பாதுகாக்க அளிக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா தேவையற்ற இலைகளை வந்து சுத்திகரிப்பதன் மூலம் செடியின் வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தலாம். ஆனால் பனிக்காலங்களில் பார்த்தீங்கன்னா சுத்திகரித்தலை வந்து குறைத்து கொள்வது நல்லது. ஏன்னு சொன்னால் சுத்திகரித்தல் மூலமாக உருவாகும் புதிய இலைகள் அதிக குளிரில் வந்து பட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இது செடியின் மற்ற பாகங்களை வந்து பாதிக்கவும் வந்து வாய்ப்புகள் இருக்கிறது. பனிக்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணின் ஈரப்பதம் வந்து நீண்ட நேரத்துக்கு நிலைத்திருக்கும் என்றதால தண்ணீர் தேங்குவதை வந்து தவிர்க்கணும். நீர்ப்பாசனம் செய்வதற்கு முன் மேல் மண் காய்ந்திருக்கிறதா என்பதை சரி பார்த்து கொள்வது அவசியம். மற்றது பனித்துளிகள் வந்து செடியின் வேர் வரை சென்றடைவதை வந்து தவிர்க்க வைக்கோல், தேங்காய் நார் மற்றது காய்ந்த இலைகளை கொண்டு வந்து தலைக்கூலம் அமைக்கலாம். இதன் மூலம் மண்ணின் ஈரப்பதம் வந்து தக்க வைக்கப்படுவதோடு பனியில இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை வெப்ப இலை பொடியை வந்து மண்ணில் தூவி விடுவது துளசி செடியை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஒருவேளை வந்து குளிர்காலத்தில் துளசி செடி காய்ந்து போனால் உடனடியாக மண்ணை மாற்றி விடுங்கள். மண்ணில் வந்து ஆக்சிஜன் குறைபாட்டால் செடிகள் காய்ந்து போகக்கூடும். புதிய மண்ணில் தேவையான அளவு ஆக்சிஜன் வந்து இருக்குமென்றதால செடிகள் மீண்டும் வந்து வளர தொடங்கும். துளசி செடி உறைபனி மற்றது குளிர் வெப்பநிலைக்கு உணர்திறன் கொண்டது. ஆகையால் குளிரான இரவு நேரங்களில் வந்து துளசி செடிகளை வீட்டிற்குள்ளே எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இருந்தாலும் தொட்டியில வளர்த்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். ஒருவேளை துளசி செடியை வந்து பயிராகவோ அல்லது தோட்டத்திலேயோ வளர்த்தால் இரவு நேரங்களில் வந்து தார்பாயால் மூடி பாதுகாக்கலாம். பனிக்காலத்தில் பூச்சி தாக்குதல் குறைவாக இருந்தாலும் செடியின் வளர்ச்சியை தொடர்ந்து கண்காணிக்க வேணும். உங்கள் இருப்பிடத்தின் தட்ப வெப்பநிலை மற்றது துளசி செடியின் வகை ஆகியவற்றை பொறுத்தே பாதுகாப்பு வழிமுறைகளை வந்து பின்பற்ற வேணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.